நீங்கள் இணைந்திருப்பது Muthanmai செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகள் பலவீனமாக உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை. கெஹல் பத்திர பத்துமே இஷாராவுக்கு வழங்கிய வாக்குறுதி, விசாரணைகளில் வெளியான உண்மைகள். கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழுவினருக்கு அனுர அரசாங்கத்தின் தண்டனைகள். சவுதி அரேபியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத். பாதாள உலக குழுவுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விமர்சனம் பற்றி அமைச்சர் நலிந்த கருத்து. கடும் மழையால் ஒருவர் உயிரிழப்பு, ஐநூற்றி பன்னிரண்டு பேர் பாதிப்பு. கத்தார் தலைமையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒப்புதல். இந்த ஆண்டின் முக்கிய வான் நிகழ்வு இன்று இரவு வானில் தென்படவுள்ளது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம். ஆனால் இன்று எதிர்க்கட்சிகள் பலவீனமாக உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால அரசியல் போக்கு குறித்த கலந்துரையாடல் ஒன்றின் போதே ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயல்திறன் மிகவும் முக்கியமானது. ஆனால் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனி நபர்களைச் சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும். இருப்பினும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். ஆனால் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாக உள்ளது. இந்நிலையில் எதிர்க்கட்சியாக பரந்துபட்டு செயற்படாமல் சில நபர்கள் மட்டுமே எதிர்க்கட்சியாக செயற்படுகின்றனர். உதாரணமாக சமர சம்பத், தயாஸ்ரீ ஜெயசேகர போன்றவர்கள் உள்ளனர். அத்துடன் உத்தேச பொதுக்கூட்டணியின் தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றது. இதற்கு நான் இணங்க மாட்டேன் என்று கருதினர். அவ்வாறு இல்லை. இவ்வாறு அவர்களின் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டால் கூட்டணியின் எதிர்காலம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டம் என்ன என்ற கேள்வி உள்ளது. அத்துடன் பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளும் அரசியல் நிலப்பரப்பில் மறைந்து போகலாம். மேலும் இலங்கையில் மட்டுமல்ல முழு உலகிலும் தனிநபரை சார்ந்த அரசியல் உருவாகி வருகிறது. அந்நிலையில் உலகெங்கிலும் கட்சி கட்டமைப்புகளை விட தனிநபர்களின் ஆளுமைகள் மற்றும் செல்வாக்கை சுற்றியே அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் ஒரு காலகட்டம் வரும் என்றார்.
கெஹல் பத்திர பத்துமே ஐரோப்பிய நாடொன்றிற்கு அனுப்புவதாக வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையிலேயே இஷாரா செவ்வந்தி பாதாள உலகக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சஞ்சீவ கொலைக்கு இஷாரா எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் ஐரோப்பிய நாடொன்றிற்கு செல்வதே இஷாராவின் ஒரே கனவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஷாராவுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஜே கே பாய் என்ற நபருக்கு பத்மே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாவை வழங்கி போலி சீட்டுகளை தயாரித்து இஷாராவை ஐரோப்பாவிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சஞ்சீவ கொலைக்கு பத்மேவிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் நேபாளத்தில் தங்கியிருக்க அவர் மாதாந்தம் தனக்கு பணம் அனுப்பியதாகவும் இஷாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இவ்வாறு தனது சிறுவயதிலிருந்தே பத்மேவின் போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டிருந்ததாக இஷாரா வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் தனது கனவை நனவாக்க உறுதியளித்த பின்னர் சஞ்சீவ கொலை திட்டத்திற்கு பத்மே இஷாராவின் ஆதரவை பெற்றுள்ளார். இந்நிலையில் இஷாரா செவ்வந்தி உட்பட நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள்ளும் நுழைந்துவிட்டனர். இவர்களை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீருவோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரையும் கைது செய்தே தீர்வோம். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என குறிப்பிட்டுள்ளார்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எதிர்வரும் ஆறாம் திகதி வியாழக்கிழமை சவுதி அரேபியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயமொன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ரியாத் நகரில் நடைபெறவுள்ள நான்காவது அழகியல் மற்றும் மருத்துவ அறிவியல் அகாடமி மாநாடு மற்றும் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காகவே அவர் இந்த விஜயத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமைச்சர் விஜித ஹேரத் இந்த சர்வதேச மாநாட்டில் பங்கு பற்றுவதுடன் சவுதி அரேபிய அரசாங்கத்தின் முக்கிய தலைவர்களையும் அதிகாரிகளையும் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்புகள் மூலம் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது, புதிய வர்த்தக மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்வது, அத்துடன் சவுதி அரேபியாவில் பணிபுரியும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான இலங்கை தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாப்பது குறித்தும் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சட்டம் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் பாதாள உலகக்குழுவுடன் தொடர்புடைய தரப்பினரே இது அரசியல் பழிவாங்கல் என விமர்சித்து வருகின்றனர் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், குற்றவாளிகள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் வியாபாரிகள் ஆகியோரை கைது செய்த பின்னர் அவர்கள் வழங்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே கைதுகள் இடம்பெறுகின்றன. இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. அவ்வாறு கூறி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை தடுக்க முடியாது. எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை. சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை இடம்பெறுகின்றது. பாதாள உலக குழுக்களை அண்டியிருந்த தரப்பினர்கள்தான் தற்போது அஞ்சுகின்றனர். போலீசாருக்கு தேவையான வளங்களையே அரசு வழங்கி வருகிறது. விசாரணைகளில் தலையிடவில்லை என தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் கடும் மழையுடன் கூடிய வானிலையினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஐநூற்றி பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அதன்படி கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. குருநாகல், அனுராதபுரம் மற்றும் கம்பஹா ஆகிய மாவட்டங்களில் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதனால் பல குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளன.
ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் கடந்த சில வாரங்களாக நிலவி வந்த பதற்றம் மற்றும் தொடர் மோதல் முடிவுக்கு வந்துள்ளது.
கத்தார் நாட்டின் மத்தியஸ்தத்துடன் இரு நாடுகளும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக கத்தார் வெளியுறவு அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானை ஒட்டிய பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் அண்மை காலமாக தீவிரவாதிகளின் தாக்குதல் அதிகரித்திருந்தன. முதலில் கத்தார் தலையீட்டில் நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தத்திற்கு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருந்த போதிலும் அதை மீறி பாகிஸ்தான் ராணுவம் ஆப்கானிஸ்தானின் பக்திகா மாகாணத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலில் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த சூழலில் அமைதி பேச்சுவார்த்தைக்காக இரு நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களுக்கும் கத்தார் தலைநகர் தோஹாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இரு நாடுகளும் உடனடியாக போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த ஒப்புக்கொண்டதாக கத்தார் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. மேலும் எல்லையில் நீடித்த அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கவும் போர் நிறுத்தத்தை நம்பகமான முறையில் செயல்படுத்துவதை உறுதி செய்யவும் எதிர்வரும் நாட்களில் தொடர்ந்து சந்திப்பதாகவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் காரணமாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் நிலவி வந்த அபாயகரமான பதற்றம் தணிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டின் முக்கிய விண்கல் மழைப்பொழிவை இன்று இரவு பார்வையிட முடியும் என வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த விண்கல் மழைக்கு ஓரியோனிட்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்கல் மழையை அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை காண முடியும் என வானிலையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விண்கல் மழையை பார்க்க விரும்புபவர்கள் மின்சார வெளிச்சத்திலிருந்து விலகி இருண்ட இடத்தில் இருந்து அதனை பார்க்குமாறும் வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.